இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, போன வீடியோனுடைய தொடர்ச்சி தான். முக்கியமான சில ட்ரேட் வார் பார்த்தோம்ல, இப்போ அடுத்தது வந்து வீடியோ வார். வீடியோ வார்ன்றதை விட ட்ரூத்ஃபுல் இன்ஃபர்மேஷன் வார் சைனாவினால அமெரிக்கா மேல தொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு உண்மையான இன்ஃபர்மேஷன் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை பத்தி அப்படின்னா பாருங்களேன், ரொம்ப அருமையா முன்னெடுத்திருக்காங்க china. சும்மா சொல்லக்கூடாது, நிஜமாவே பாராட்ட வேண்டியது. நிறைய லக்ஸுரி ஐட்டம் அமெரிக்கா, அது வந்து ஹேண்ட்பேக்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு லிப்ஸ்டிக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு வேற பல பொருட்கள் உங்களுக்கு ஓவர் கோட்டு, இந்த மாதிரி பல பொருட்கள், இது எல்லாமே வந்து சைனாலேருந்து தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, இப்போ எந்தெந்த கம்பெனி அப்படின்னா சேனல் அப்படின்னு, அப்புறம் சேம்பர், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸ் அப்படின்வாங்க. இதெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் வேணும், இந்த மாதிரி குவான்டிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி china கிட்ட கொடுத்துருவாங்க. டெக்னாலஜி முத கொண்டு அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி லிப்ஸ்டிக்கோ, ஃபேஸ், அது நிறைய வெரைட்டி இருக்குது. நான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், பியூட்டி ப்ராடக்ட்ஸ் இதையெல்லாம் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்பிடுவாங்க. இது ஒரு லக்ஸுரி ஐட்டம். இது வந்து சாதாரணமாக யாரெல்லாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. வெஸ்டர்ன் கல்ச்சர் ஓப்பன் நம்மளை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாதான் நல்லது அப்படின்னு. ஆனால் மாடர்ன் இது அது வந்து தவிர்க்க முடியாது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்போ அடுத்தது என்னன்னா, அதுக்கு ஒன்று பார்த்தோம் பியூட்டி ப்ராடக்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த ஹேண்ட்பேக்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்லிங் பேக் அப்படின்வாங்க. இந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பியூர் லெதர் கிடையாது, எல்லாமே ஆர்டிஃபிஷியல் லெதர். பியூர் லெதர்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இதுல வந்து எந்த மாதிரி கம்பெனிகள்லாம் இருக்குன்னா, ஹெர்ம்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, ஹெர்மிஸ் அப்படின்னு ஒரு சொல் ஒரு கம்பெனி இருக்கு. அதுக்கப்புறம் அதனுடைய சப்சிடரி கம்பெனி மாதிரி வந்து birkin அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனி ஒன்று இருக்கு, அது ப்ரொனன்சியேஷன் கொஞ்சம் கஷ்டம், லூயி வாட் வான் அப்படிங்கிறது. அதான் அந்த லூயிஸ் விட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம நார்மலாக ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம், பட் அந்த ப்ரொனன்சியேஷன் வேற மாதிரி. அந்த கம்பெனி வந்து எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் ரொம்ப லக்ஸூரியஸ் ஐட்டமான ஹேண்ட்பேக்கு, ஸ்லிங் பேகு, இந்த மாதிரி, அப்புறம் லக்கேஜஸ், இதெல்லாம் நிறைய பண்றாங்க அவங்க. ஆனா எல்லாமே பயங்கர காஸ்ட்லி. காஸ்ட்லினா அப்படி ஒரு காஸ்ட்லி. நீங்க இதை வந்து எப்படி நீங்க பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம பார்லிமெண்ட்ல பெண் எம்பிக்கள்லாம் இருக்காங்கல்ல, குறிப்பா வந்து இந்த திரிணாமுல் காங்கிரஸ்ல இந்த மொஹுவா மைத்ரான்னு அவங்க அடிக்கடி லண்டன், இத்தாலிலாம் போயிட்டு வருவாங்க. அங்கேருந்து வந்து இந்த மாதிரி பேக் வாங்கிட்டு வருவாங்க. அந்த பேக்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பயங்கர காஸ்ட்லி. சொல்றேன் பாருங்க எவ்வளவு காஸ்ட்லி இருக்குன்றது. அது அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி பேகு, ஸ்லிப், அப்புறம் வந்து ஃபுட்வேர், அதுதான் அந்த ஹெர்மிஸ், அதெல்லாம் அவங்கெல்லாம் வாங்குறாங்க ஃபுட்வேரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி லக்ஸுரி ஐட்டம்ஸ் எல்லாமே சைனாலேருந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க, வாங்குறாங்க. சரியா? இதை பத்தி நான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த அமெரிக்கா இந்த மாதிரி டேரிஃப் இப்போ என்ன ஆகும், ஏற்கனவே அந்த ஐட்டம்லாம் காஸ்ட்லி, இப்போ அது வந்து ரெண்டரை மடங்கு மூணு மடங்கு அதிகமாக விலை வேணா யார் வாங்குவாங்க? அதனால china வந்து ஓப்பனாகவே ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. இதுதான் வந்து உண்மை தெரிவிக்கும் இன்ஃபர்மேஷன் வார் அப்படின்னு நான் சொல்றேன். என்ன பண்ணிருக்காங்கன்னா, TikTok இருக்குல்ல, அதுல வீடியோ எடுத்திருக்காங்க. வீடியோ ஏதோ ஒன்று ரெண்டு கிடையாது, ஆயிரக்கணக்கான வீடியோ. எல்லாத்துலேயும் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்கள யூஸ் பண்ணிருக்காங்க. பல விதமான இன்ஃப்ளூயன்சர் அந்த வீடியோல வந்து புட்டு புட்டு வச்சிருக்காங்க. முதல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க காசு கொடுத்து வாங்குற பொருள் இருக்குல்ல, அதனுடைய விலை என்ன, அதுல வந்து china கம்பெனிக்கு எவ்வளவு அவங்க கொடுக்குறாங்க, அந்த யார் விற்கிறாங்களோ அவங்க. அதுக்கு அடுத்தது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, ஆதார விலை என்ன, அதாவது கொள்முதல்ல விலை என்ன, விற்கிற விலை என்ன, காஸ்ட் பிரைஸ், சேல் பிரைஸ். ஒரு உதாரணத்துக்கு சொல்றாங்க அவங்க, பேக்ஸ் ஃபார் birkin, அதை வந்து ஒரு சைனீஸ் சப்ளையர் தான் பண்றாங்க, அவர் தான் மேனுஃபேக்சர் பண்றாரு. அந்த birkin அப்படின்னு ஒரு லேபிள் அங்கே ஒட்டிடுவாங்க. லேபிள் ஒட்டுறானு வேற எதுவும் நினைக்கக்கூடாது. நம்ம இப்போ china அமெரிக்காவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், லேபிள் ஓட்டுறதை பத்தி அப்புறமா பார்க்கலாம். அதை அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ப செய்யக்கூடிய மிட் ரேஞ்ச் பேக் எல்லாமே அமெரிக்கால விற்கக்கூடிய விலை வந்து முப்பத்தி நாலாயிரம் டாலர் அப்படிங்கிறார் அவர். முப்பத்தி நாலாயிரம் டாலர் இன்ட்டு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்க போட்டு பெருக்கி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பேக்கை தான் இந்த மஹுவா மைத்ரா, சில நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பெண் எம்பிக்கள், பல எம்பிக்கள்லாம் அதை யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி ஐட்டம்லாம் ரொம்ப காஸ்ட்லி. அவர் என்ன சொல்றாருன்னா, விற்கிற விலை முப்பத்தி நாலாயிரம் டாலர், ஆனா அதற்கான உற்பத்தி பிளஸ் எங்களுடைய சார்ஜ், லேபர் சார்ஜ், அது இது எல்லாம் சேர்த்து அதனோட விலை வந்து ஆயிரத்தி நானூறு டாலர் தான். ஆக மொத்தம் நீங்க பாருங்க, birkin அப்படிங்கிற கம்பெனி ஹெர்மிஸோட சப்சிடரி கம்பெனி அமெரிக்கால இருக்கு. அவங்க இந்த மாதிரி கொள்ள லாபம் வச்சு உங்ககிட்ட வாங்குறாங்க. இந்த வீடியோ ஒண்ணு, இது ஒரு வீடியோச்சா. இது மாதிரி பல வீடியோ பியூட்டி ப்ராடக்டை பத்தி இருக்கு, இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கை பத்தி இருக்கு, ஃபுட்வேரை பத்தி இருக்கு. இதுக்கப்புறமா இன்னொன்னு பாருங்க, இது இன்னும் ரொம்ப மோசமான ஒரு இது. ஸோ இது இவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி இதை சொல்லிட்டு, என்ன நான் தான் அதை தயாரிக்கிறேன், எனக்கு அந்த தயாரிப்பு முறை, அதனுடைய ஸ்டாண்டர்டு, அதுக்கப்புறம் அதுல என்னென்ன மூலப்பொருட்கள், எல்லா விஷயமும் தரவா ஆதியோட அந்தமா இந்த பொருட்களை எப்படி தயாரிக்கணும், என்னென்ன பண்ணணும் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு ஓப்பனா அந்த வீடியோல அப்படியே ஓப்பனா காமிக்கிறார். அந்த TikTok வீடியோல. இத்தனைக்கும் அமெரிக்கா வந்து TikTok பேன் பண்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பாச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாங்க, லூலு லெமன் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. தயவு செஞ்சு வேற எந்த எண்ணத்தையும் கொண்டு வராதீங்க. இந்த கம்பெனி வந்து அமெரிக்கால இருக்கிறது. அமெரிக்கால இவங்க எதை விற்கிறாங்கன்னா, இந்த யோகா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. யோகா மேட்டுன்னுவாங்க, யோகா ஃபிட் ஃபிட்னஸ் வேர் அப்படின்னு சொல்லுவாங்க, பனியன் அந்த மாதிரி இந்த இதெல்லாம், ட்ராக் பேண்ட் இதெல்லாம். அதுல வந்து அவர் குறிப்பா அதுல அதுல வந்து யோகா சாக்ஸ், காலில் போட்டுக்கிற சாக்ஸ் இருக்குல்ல, அது யோகா சாக்ஸ். அது பார்த்துக்கங்க எப்படி நம்ம யோகா கண்டுபிடிச்சிருக்கோம், அது எல்லாருக்கும் ஃப்ரீ, பதஞ்சலி கண்டுபிடி. இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த யோகாங்கிற பிராண்ட பேரை வச்சு அது ஒரு பிராண்ட் ஆக்கி அதுக்கு பின்னாடி yoga socks, yoga pant, yoga T-shirt, yoga head band, yoga hand band எல்லாம் போட்டு அதை காசு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்க புத்திசாலி பார்த்துட்டு போறான். இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்த யோகா சாக்ஸ் இந்த லூலு லெமன் கம்பெனிக்கு தயாரிச்சு கொடுக்குறேன். என்னுடைய தயாரிப்பு விலை மொத்தமா, அதாவது அந்த தயாரிப்பு அவருக்கு அந்த ஃபேக்டரி ஓனருக்கு இருக்கக்கூடிய லாபம் எல்லாம் சேர்ந்து அஞ்சுல இருந்து ஆறு டாலர் தான், அந்த ரேஞ்சில தான் நாங்க தயாரிக்கிறோம். ஆனா நீங்க எவ்வளவு கொடுத்து விலை கொடுத்து அதை அமெரிக்கால வாங்குறீங்கன்னா நூறு டாலர் கொடுத்து வாங்குறீங்கிறாரு. இது இன்னொரு TikTok வீடியோ. இந்த மாதிரிங்க நம்பவே மாட்டீங்க, ஆயிரக்கணக்கான வீடியோ வர ஆரம்பிச்சு, நூத்துக்கணக்கான வீடியோ வர ஆரம்பிச்சு. சரி, இதுல வியூவர்ஷிப் பாத்தீங்கன்னா சில வீடியோ எல்லாம் நாலு மில்லியன் அஞ்சு மில்லியன், அதாவது நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் பேர் அதை பார்த்துருக்காங்க, கொதிக்கிறாங்க அப்படியே, அடா பாவிகளா இப்படி லூட் பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு பக்கம். அதை தவிர லைக்ஸ், லட்சக்கணக்கான லைக்ஸ் வேற வந்துருக்கு. இப்ப இது வந்து இன்ஃபர்மேஷன் வார் china அமெரிக்க மக்கள் மீது கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. ட்ரம்ப் கவர்மெண்ட் என்ன செய்யறதுன்னு புரியல. ஏன்னா அவங்களால அதை தடுக்க முடியாது. டிக்டாக்கை பேன் பண்ணணும் பேன் பண்ணணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காரு ட்ரம்ப், பண்ண முடியல. அது ஏதோ அப்படியே போயிட்டு இருக்கு. அந்த பைடன்லாம் வந்து இப்போ பைடன் ஆக்சுவலா வந்து திட்டிக்கிட்டு இருக்காரு. வந்து ஒரு மூணு நைன்டி டேஸ் ஹண்ட்ரட் டேஸ் கூட ஆகல, கண்ட்ரியோட எக்கானமியை கொலாப்ஸ் பண்ணிட்டா, கிட்டத்தட்ட ரெண்டு ட்ரில்லியன் டாலர் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் லாஸ் அப்படின்னு அவர் கத்திட்டு கிடக்காரு. அவர் ஒரு பக்கம் ட்ரம்ப் வந்து யூஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. இத்தனைக்கும் அவருக்கு ஞாபகம் மருதியில பேசுறாரா இல்ல ஞாபகத்தோட பேசுறாரான்னு தெரியாது, அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். ஒவ்வொரு வீடியோ இந்த மாதிரி வந்தது. ஓகே, இதுல என்னன்னா டிக்டாக்ல வந்து இந்த வீடியோலாம் நல்லா போச்சுன்னா அது வேற ஏதோ பைசா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க, அது வேற இருக்கு. அதனால இதை எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறமா உடனே அடுத்த ஸ்டெப் செஞ்சிருக்காங்க. அடுத்த ஸ்டெப் என்ன, அது அது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அண்ட் வேடிக்கையான ஸ்டெப். என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னொரு வீடியோல நாங்க வந்து இண்டிவிஜுவலா நேரடியாக யாரு கஸ்டமர் இருக்காங்களோ அவங்களுக்கு எங்க பொருளை அனுப்புறோம், டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம், ஹெவி டிஸ்கவுண்ட், ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் எடுத்துக்கோ. ஏன்னா அப்பயும் ஐம்பது டாலர், ஏன்னா நான் பண்றது அஞ்சு டாலர் ஆறு டாலர் தான் ஒரு பேர் ஆஃப் இது யோகா சாக்ஸ். ஸோ அதனால ஐம்பது டாலர் வித்தாலும் எனக்கு இன்னும் லாபம். அதை தவிர நாங்களே ஷிப்பிங் சார்ஜர் தான் பார்த்துக்கிறோம், நாங்களே பேக்கிங் சார்ஜஸை பார்த்துக்கிறோம், நாங்களே ஃபார்வர்டிங் சார்ஜஸை பார்த்துக்கிறோம், இன்சூரன்ஸ் சார்ஜஸ் நாங்கள் கொடுப்போம். நீங்க வேறுனா வாங்க மட்டும் செய்யுங்க, டைரக்ட் டு ஹோம். சரி சார், இது மட்டும் தடைபடாதான்னா அமெரிக்கால ஒரு சின்ன ரூல் இருக்கான். அது நான் இவங்க சொல்லி தான் பார்த்து படிச்சு தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா, இந்த மாதிரி ஸ்மால் கிஃப்ட் இம்போர்ட் அப்படிங்கிற கேட்டகரியில வரும்போது அதுக்கு டேரிஃப் கிடையாது, அது ஃப்ரீ, டேரிஃப் இல்லாம நீங்க. ஆனா அது ஸ்மால் பேக்கெட்ஸ் அந்த மாதிரி கேட்டகரியில வரும், இண்டிவிஜுவலா டைரக்டா. ஸோ நீங்க கண்டெய்னர் கண்டெய்னர் அனுப்புறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலா அடிச்சுட்டு டே அனுப்பி போ தொலைக்க வேண்டியதான், அப்படியே பண்ண வேண்டியதான். அப்படியே அந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பை எடுத்து அதையும் வீடியோ மூலமா பரவ வச்சு இப்ப டைரக்ட் ஆர்டர்ஸ் எக்கச்சக்கமா china வுக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. நான் முதல்ல அசந்து தான் போனேன், என்னடா இது இன்னும் வந்து வளர்ச்சி ஐந்து புள்ளி நாலு சதவீதம் ஜிடிபி இருக்குன்னு சொல்றாங்களேன்னு பார்த்தா இவங்க ஏதோ சில முனைப்புகளை எடுத்திருக்காங்க அப்படின்னு. இது வந்து ஒரு சிறிய அளவிலான முதலீடு, ஐ மீன் முனைப்பு, அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் அப்படித்தான் எனக்கு கண்டிப்பா தோணுது. இருந்தாலும் எப்படி இது பண்ணலாம், வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு எனக்கு. இந்த மாதிரி இருக்கலாம் அந்த ஸ்மால் பார்சல். சரி, இந்த ஸ்மால் பார்சல் அடு அந்த முக்கியமான விஷயத்தை வந்து இந்த ட்ரம்ப் இதுக்கு என்ன முன்னெடுப்பு எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு அடுத்ததா அதை சொல்றேன். இதை கவனிச்ச உடனே ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, ரெண்டாம் தேதி மேல இருந்து அதுக்கும் டேரிஃப், இந்த ஸ்மால் பார்சல் பஜனை எல்லாம் நடக்கவே நடக்காது, அதுக்கும் டேரிஃப் போடுங்க அப்படின்ட்டாரு. கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னாரு. இது ஒரு பக்கம் ஆச்சுங்களா. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் ஒரு மிக மிக ஒரு அதிரடியான அறிவிப்பு அதிர்ச்சி அறிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, எல்லா நாட்டுக்கும் ஓப்பனா வந்து அழைப்பு விடுத்திருக்காரு, நீங்க எல்லாரும் சைனாவை பாய்காட் பண்ணுங்க, தவிருங்கள், அவங்க கிட்ட இருந்து எந்த பொருளையும் வாங்காதீங்க, அத்தியாவசியமா இருந்தா ஓகே, அதர்வைஸ் இந்த குப்பை சமாச்சாரம் எதையும் எலக்ட்ரானிக் ஐட்டம் எதையும் வாங்கவே வாங்காதீங்க அவர்கிட்ட. அந்த மாதிரி நீங்கள் செய்தால் உங்க நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு நீங்க செய்யக்கூட ஏற்றுமதிக்கு இருக்கிற டேரிஃபை நான் குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு. china இதனால கொஞ்சம் அடி வாங்குமோ அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் நான் சொன்னேன், இந்த சவுத் ஈஸ்ட் நேஷன்ஸ் எல்லாம் வியட்நாம், கம்போடியா எல்லாம் ரெடியா இருக்காங்க, மலேசியா, அதுக்கப்புறம் இது சிங்கப்பூர் கூட, அவங்க கூட அவர் சிங்கப்பூர் அதிபர்லாம் வீடியோவே போட்டிருக்காரு. எல்லாம் நேராக ட்ரம்ப் கூட உட்காந்து பேசுறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் இன்ஃபர்மேஷன் வார், இன்னொரு பக்கம் பொருட்கள், அதாவது எக்கனாமிக் வார், இதெல்லாம் போயிட்டே இருக்கா. ட்ரம்ப் அறிவிச்சதுல முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, china தனிமைப்படுத்துங்கள், எந்த பொருளையும் வாங்காதீங்க, டேரிஃப்ல நான் உங்களுக்கு கன்செஷன் தரேன், நீங்க எந்தெந்த பொருட்கள்லாம் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறீங்களோ அதுல டேரிஃப் தரேன். இதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். நம்ம இந்தியாவோட நிலைக்கு வருவோம். போன ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன், நம்ம காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்கள் வந்து முக்கியமா ரெண்டு மூணு பாயிண்ட்டை சொன்னாரு. அதுல நீங்க பல பேர் நல்லா கவனிச்சிருப்பீங்க கண்டிப்பா. அதை பத்தி திருப்பி நான் சொல்றேன், எதனால சொல்றேங்கிற ரீசனையும் நான் சொல்றேன். அதுல அவர் என்ன சொன்னார்னா, இந்த நாட்டுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி ரொம்ப முக்கியம் ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து லோக்கல்ல இருக்கிற ப்ரொடியூசர்ஸ், மேனுஃபேக்சரர், ஃபேக்ட்ரிஸ், அதை தான் நாங்கள் வந்து முதல்ல சப்போர்ட் பண்ணோம். மூன்றாவது பாயிண்டா சொன்னாருன்னா, பார்டர்ல இருக்கிற நாடுகளோட சில உறவுகள், சில கண்டிஷன்ஸ் எல்லாம் நாங்கள் வச்சிருக்கோம். அங்கிருந்து முதலீடு வந்து சில விதமான முதலீடு மட்டும்தான் நாங்கள் அலோவ் பண்ணுவோம், எல்லா முதலீடையும் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இதை விட முக்கியமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதை வந்து இந்த குறிப்பா இந்த பிஒய்டி கார் இருக்கு இல்லையா, அதை பத்தி பில்ட் your dreams, அந்த காரை பத்தி பேசும்போது தான் அவர் சொல்றார். அப்போதான் இங்க வந்து one billion dollar mega engineering company, அது பயங்கர இது பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. I think அவங்க ஹைதராபாத் பேஸ்ட் கம்பெனி, இந்த தேர்தல் பத்திரம் இருக்குல்ல, அதுல எக்கச்சக்கமா பணம்லாம் கொடுத்துருக்காங்க காங்கிரஸ்க்கு, இதுக்கெல்லாம் ஈவன் பிஜேபிக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் பெடல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதான் அந்த மெகா இன்ஜினியரிங் கம்பெனி அதில் மாட்டிக்கிட்டதாக ஒரு தகவல் இருக்கு ஏற்கனவே. சரி, இப்போ வந்து அவங்க ஒரு பில்லியன் டாலருக்கு எங்க காரணம் அது முடியாது. அப்ப வந்து அவர் முக்கியமான காரணமா எதை சொன்னார்னா, பியூஷ் கோயல் வந்து இந்த கம்பெனி வந்து நம்ம நாட்டில் இருக்கிற சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு இங்க இயங்குமா இயங்காதா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. இயங்காது அப்படிங்கிறத நாங்க நம்புறோம். அதனால நாங்க இதை வந்து அலோவ் பண்றது கஷ்டம், அதனால பண்ண முடியாது, தவிர்க்கிறோம். முட்டுக்கட்டை போட்டாச்சு. இல்ல ஓப்பனாவே சொல்லிட்டாங்க முடியாது அப்படின்ட்டு. இதுலதான் நம்ம பார்க்கணும் என்னன்னா, அவர் வந்து இந்த ஃபிக்கி அப்படின்னா Federation of Indian Chamber of Commerce, இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் அந்த மாதிரி இதுல ஒரு அசோசியேஷன் மாதிரி, அது குறிப்பா நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன், அதுலன்னு கிடையாது. அங்க வந்து ஒரு பேச்சு நடக்கும், எக்ஸ்போர்ட்டர்ஸ் இம்போர்ட்டர்ஸ் இவங்களுடைய பல தொழில முனைவோர், அதெல்லாம் தொழில் செய்கிறவங்க எல்லாமே அதுல வந்து பேசும்போது ஸ்ட்ராங்கா ஒரு மெசேஜ் கொடுத்தாரு. அதுல வந்து ரெண்டு மெசேஜ் கொடுத்தாரு. ஒன்று வந்து ஸ்டார்ட் அப்பை பத்தி கவர்மெண்ட் நிறைய உங்களுக்கு உதவி பண்ணுது, நீங்க ஸ்டார்ட் அப்னு பார்த்தாக்க வெறும் ஸ்விக்கி ஜொமேட்டோவில் வந்து ஆளை வச்சு ட்ரேடு தான் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னோவேட்டிவா வந்து ரிசர்ச் பண்ணி எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு ஒரு சாடுதல் ஒன்று சொன்னாரு. இன்னொன்று என்ன சொன்னாருன்னா, இந்தியாவில் பல பேர் எவ்வளவு சொல்லியும் கேட்காம china ல இருந்து இம்போர்ட் பண்றாங்க எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் மற்ற பல ஐட்டம்ஸும் லைட்டு இந்த மாதிரி பல ஐட்டம்ஸ் இங்க வரவழைச்சு இந்தியாவிலிருந்து அதை மீண்டும் அமெரிக்காவுக்கு ரீபேக் பண்ணி என்னவோ இந்தியாவில இருந்து போற மாதிரி அனுப்புறாங்க. இது மிக மிக தகாத செயல். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற உறவை இவங்க கெடுக்க பாக்குறாங்க. china வந்து அதுல ரொம்ப முனைப்பா இருக்கு. ஏன்னா இந்தியா அமெரிக்கா உறவு கெட்டு போச்சுன்னா அது china வுக்கு நல்லதாகும். ஏன்னா அவங்க வந்து நம்மளை டாமினேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக பண்றாங்க. இதை பண்ணக்கூடாது, இதை நாங்க ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்றோம். அப்புறம் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எங்களை தள்ளாதீங்க, நீங்களாவே கைவிட்டுடுங்க. china வந்து இங்க டம்ப் பண்றாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து உடனே எல்லாருமே கேட்பாங்க, வந்து உளவுத்துறை என்ன செய்கிறது, ஆர்மி என்ன செய்யுது, போலீஸ் என்ன செய்யுது, சிபிஐ என்ன செய்யுது, ரா என்ன செய்யுது, எல்லாம் புரிஞ்சுக்கங்க தயவு செஞ்சு. சில இடத்துலலாம் சில விஷயங்கள்லாம் தவிர்க்கவே முடியாது. நான் இந்த பார்டர்ல எப்படி இன்ஃபில்ட்ரேஷன் ஆகுதுன்னு சொன்னலாம், அந்த மாதிரி தான் அது. நீங்க என்னதான் செஞ்சாலும் இது. ஸோ இதுல யாரை நம்ம குறை சொல்லணும்னா இந்த உளவுத்துறையோ ராவையோ மத்திய அரசையோ அவங்கள சொல்றதை விட நம்ம மக்கள் கிரீடியா இருந்து அதிக லாபம் சம்பாதிக்கணும். china நமக்கு எனிமி நாடுங்கிறது டிக்ளேர்டு ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவங்ககிட்ட போய் எதுக்கு வாங்கி சரி வாங்குறீங்க, இங்க வித்தாலாவது பரவாயில்ல, அமெரிக்காவுக்கு வந்து அவன் பேன் பண்ணிருக்காங்க எல்லாத்தையும், வரக்கூடாதுன்னு இருநூத்தி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போடுறவங்கிட்ட போய் நீங்க ஒட்டி உறவாடி கொண்டு போய் வித்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அப்பனா என்ன, அவன் கண்டுபிடிச்சான்னு வச்சுக்கோங்க, அவன் கடுமையா அமெரிக்கா வந்து இந்தியா மேல கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. உங்களுக்கு நாடு பற்று ஏதாவது இருக்கா? எல்லாம் வியாபாரம் வியாபாரம், என்ன செய்யுது, என்ன பணத்தை சம்பாதிச்சேன்னா நாடே உங்க கையில இருக்க போதா இல்ல வேற யார் கையிலயாவது போக போதான்ற மாதிரி நிகழ்ச்சிகள் விட மாட்டாங்க. அது மட்டும் ஏதோ நான் சொல்லிட்டேனுங்கிறதுக்காக அதை இது பண்ணாங்க. கண்டிப்பாக விட மாட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்லலாம் நடந்துகிட்டு இருக்கு, என்ன எவ்வளோ விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நானும் பார்க்குறேன். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேர் மத்திய அரசு, மோடி, அமித்ஷா எல்லாரையும் சாடி கண்ணா அப்படின்னு திட்டி திக்கிறாங்க. பொறுமையா இருங்க, எல்லாமே நல்லதுதான் நடக்கும். பல விஷயங்கள் தெரியாம போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இதெல்லாம் தான் அவங்க கூட. ஸோ ஆக மொத்தம் நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, china வந்து புதுசு புதுசாக வழி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, வேற மார்க்கெட்டை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, டம்ப் பண்றாங்க, அங்கேருந்து அதை திருப்பி டைவர்ட் பண்ணி திருப்பியும் அமெரிக்காவுக்கு போகுது பொருட்கள்லாம் அப்படின்றதையும் பார்க்குறோம். china வந்து ஒரு எக்கனாமிக் வார் மாதிரி இந்த ரேர் எர்த் மெட்டீரியல் மற்ற பல விதத்துல எல்லாத்தையுமே குறைச்சிட்டாங்க. இன்னொன்று வந்து இன்ஃபர்மேஷன் வார் TikTok மூலமா ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்க மக்களை வந்து குழப்பத்துல கொண்டு போய் தள்ளியிருக்காங்க. இதை கையில எடுத்து உடனே டீப் ஸ்டேட்டு அவங்க தன்னுடைய பரப்புரையை வேற செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் அமெரிக்கா வந்து ஒரு மிக மிக குழப்பமான நிலையில இருக்கு. யாரு வெற்றி பெறும்? அமெரிக்கா வெற்றி பெறுமா இல்ல china வெற்றி பெறுமா? அதை விட ட்ரம்ப் வந்து சக்சஸ்ஃபுல்லா வருவாரா இல்ல ஜி ஜின்பிங் சக்சஸ்ஃபுல்லா இருப்பாரா? ஆனா ஒண்ணு, ஜி ஜின்பிங் மட்டும் ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டாருன்னா அந்த சிசிபி இருக்கு இல்லையா, china கம்யூனிட்டி பார்ட்டி, அவரை ஒரு வழியா கொண்டு போய் ஜெயில தள்ளி விட்டுருவாங்க. அவ்வளவு இது மோசமான ஒரு நிலைமைக்கு வந்துடும். ஸோ இதுதான் முக்கியமான சில தகவல்கள் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.